Hi friends, welcome to Kamadhenu Akshayam. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது முட்டை பரோட்டா ஸ்டைலில் முட்டை சப்பாத்தி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம இன்றைக்கி சப்பாத்தியில் தாங்க செய்ய போகிறோம். நான் ஒரு ஆறு ஏழு சப்பாத்தி போல் எடுத்திருக்கேன். அதை எடுத்து சின்ன சின்னதாக இது கட் பண்ணிக்கலாம். நம்ம கைகளாலே இந்த மாதிரி பிச்சிடலாம். பாருங்கள், எல்லா சப்பாத்தியும் இப்போ கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ முழு கரம் மசாலா சேர்த்திக்கலாம். மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ரெண்டு பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதை சேர்த்திக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்திக்கலாங்க. ஒரே ஒரு வரமிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திக்கலாம். இப்போ நல்லா வெங்காயம் கலர் மாதிரி வரட்டுங்க, அது வரைக்கும் வணக்கிக்கலாம். மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்திக்கலாம். இப்போது கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்திக்கலாங்க. இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்திக்கலாம். இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும், அது வரைக்கும் வதக்கிக்கலாம். இந்த மசாலா நல்லா வதங்கிருச்சுங்க, போதும். நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சப்பாத்தி இதோட சேர்த்துடலாம். மசாலா எல்லா இடத்துக்கும் போகிற மாதிரி நல்லா கலக்கி விட்டுடலாங்க. சப்பாத்திகளை இது மாதிரி ஓரமாக தள்ளி விட்டுடலாங்க. நடுவில் கொஞ்சம் இடம் விட்டுடலாம். நான் இன்றைக்கி ஆறு முட்டை உடச்சி எடுத்துருக்கேங்க, அதை நடுவில் சேர்த்திக்கலாம். முட்டைக்கு தேவையான உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாங்க. இது ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வேகட்டும், போதும். ஓரளவுக்கு வெந்துருச்சு. இப்போ நம்ம சப்பாத்தியோட எல்லாம் மிக்ஸ் பண்ணி வரலாம்.
ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விடலாம். அப்போ தான் முட்டையெல்லாம் நல்லா வெந்து வரும். அவ்வளோதாங்க, நம்ம முட்டை பரோட்டா ஸ்டைலில் முட்டை சப்பாத்தி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். காமதேனு அக்ஷயத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.